Hi friends, வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் சினிமா சித்தர் சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதையும் தாண்டி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ஷோல பாலாவின் வணங்கான் இந்த படத்தோட டீட்டெயில் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். படம் வந்து பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. நான் நேற்று தான் பார்த்தேன். ஸோ படம் எப்படி இருந்தது அப்படின்னு இப்போ பார்க்கலாம். இந்த படத்தில் அருண் விஜய், ரோஷினி, சமுத்திரகனி, மிஷ்கின் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு பாடல்களுக்கு இசையமைச்சிருக்கார் G V Prakash, background score Sam C S பண்ணியிருக்காருங்க. So படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா two hours plus or plus two or three minutes வருதுங்க. ஸோ ரொம்ப ஒரு சின்ன படம் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கேற்ற மாதிரி ஸ்க்ரீன் பிளேவும் பாலா கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இது வழக்கமான ஒரு பாலா படமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாலா ஸ்டைலில் எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான் இது. இதில் ஒரு மெசேஜ் சொல்ல வந்திருக்காரு. அந்த மெசேஜை அழுத்தமாகவும் சொல்லியிருக்காரு. அதே சமயத்தில் கதாபாத்திரங்களுக்கான வெயிட்டேஜ் ரொம்ப அதிகமே இந்த படத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எல்லாரோட பெர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா தெரிஞ்சுது. யாரும் ஆர்டிஃபிஷியலாக நடித்த மாதிரி இல்லை. ஸோ வாங்க இப்போ கேரக்டர் வைஸ் யார் யாரெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருக்காங்க பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து அருண் விஜய். அருண் விஜய் நடித்த படங்கள்லேயே அவருக்கு நடிப்புக்கு நிறைய தீனி கொடுத்த ஒரு திரைப்படம் இது. ஏன்னா இந்த படத்தில் அவரால் பேச முடியாது. ஸோ அதனால் டைலாக் எல்லாமே அவர் எக்ஸ்பிரஷனில் நிறைய சீன்ஸில் ஸ்கோர் பண்ணியிருக்காரு நல்லாவே அப்படின்னு சொல்லலாம். எஸ்பெஷலி ப்ரீ கிளைமேக்ஸில் வர எமோஷனல் சீன்ஸில் நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஒரு ராவான ஒரு கேரக்டர் தான் அவர் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி ரியலிஸ்டிக்கான ஒரு கேரக்டராகவும் தெரிஞ்சார் திரையில பார்க்கும்போது அருண் விஜய். அவர் வந்து ஒரு சூப்பரான நடிப்பை கொடுத்துருக்காரு இந்த படம் மூலியமா. அதுக்கடுத்து ஹீரோயின் ரோஷினி. ரோஷினியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கொடுத்திருந்த கேரக்டரை ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. இது எப்படி சொல்லலாம், கம்பேர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு கம்பேரிசனுக்காக சொல்கிறேன். இந்த கேரக்டர் மாதிரியே இருந்ததுன்னு சொல்ல முடியாது. லைலா வந்து நீங்கள் பிதாமகனில் பார்த்துருப்பீங்க, அந்த மாதிரி ஒரு கேரக்டர்னு கூட சொல்லலாம். ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் படத்துலையும். அதே சமயத்தில் தங்கச்சி கதாபாத்திரத்தில் நடிச்சவங்க வந்து நல்லாவே பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு படம் ஃபுல்லுமே அழுவறதுக்கான ஸ்கோப் கொடுத்த மாதிரியே இருந்தது. இன்னும் கொஞ்சம் பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் இன்னும் கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் படம் ஃபுல்லுமே அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு அவங்களோட கேரக்டர் மட்டும். அதுக்கப்புறம் மிஷ்கின். மிஷ்கின் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு எக்ஸ்டெண்டட் கேமியோ மாதிரி தான் இந்த படத்தில் பண்ணியிருக்காரு. அவரோட கேரக்டரில் ஒரு நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு கேரக்டர் இந்த படத்தில் இருக்கு. அதில் வந்து பெருசாக ஸ்கோர் பண்ணியிருக்காரு மிஷ்கின் அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் சமுத்திரகனி. சமுத்திரகனிக்கும் அதே மாதிரி தான் ஒரு extended cameo kind of role தான். அவரோட ரோலை ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணியிருக்காரு. ஒரு டிஃப்ரெண்டான ரோல் சமுத்திரகனிக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதுக்கப்புறம் படத்தோட பின்னணி இசை. எப்பவுமே பாலா படத்தில் பின்னணி இசை வந்து தனிச்சு தெரியாது. எந்த பெரிய மியூசிக் டேரக்டர் போட்டாலும் சரி, மோஸ்ட்லி இளையராஜா தான் பண்ணுவார், ஜிவி பிரகாஷ் பண்ணியிருக்காரு. இப்போ சாம்சிஎஸ் பேக்ரவுண்ட் ஸ்கோர் சொல்கிறேன். அதே மாதிரி தான் ஒரு டிஃப்ரென்ஸுங்கிறது அவரோட பாலா ஸ்டைலுக்கான திரைப்படங்களுக்குள்ள ஒரு பேக்ரவுண்ட் ஸ்கோராக தான் இருந்தது. அவருக்கு ஏற்ற மாதிரி தான் மியூசிக் வந்து மியூசிக் டேரக்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் மியூசிக் பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லாவே இருந்தது. சாம்சிஎஸ் நல்லாவே கொடுத்துருக்காரு. பாலா ஸ்டைலில் பாலா ஒரு படம் இயக்குனா அதுக்கு என்ன ஸ்டைல் தேவைப்படுமோ அதில் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் கொடுத்துருக்காரு சாம்சிஎஸ். அப்புறம் பாடல்கள். பாடல்கள் வந்து படத்தை ஒன்றிய பாடல்கள் தான். ஆனால் ஒவ்வொரு பாட்டுலையும் லிரிக்கல் லிரிக்கலி வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. எல்லா பாடலுமே சரி ரொம்ப அற்புதமாக இருந்தது. பாட்டெல்லாம் வந்து நீங்கள் கேட்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் அப்படின்னு எனக்கு வந்து நான் படத்தோட பார்க்கும்போதும் பாடல்கள் எல்லாமே தனிச்சு தெரியாமல் ரொம்ப அற்புதமான காட்சிகளோட அந்த பாடலை கேட்கும்போது இன்னும் நல்லா இருந்தது, எலிவேட் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். ஜிவி பிரகாஷ் சாங்ஸ் நல்லாவே படத்துக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து பாலா. ஸோ பாலா வந்து எப்பயுமே வந்து ஒரு பயங்கரமான படம் தான் கொடுப்பார். பயங்கரம் இன் the sense அவர் படத்தில் கிளைமேக்ஸ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். அதே மாதிரி இந்த படத்துலையும் ஒரு எமோஷ்னலான கிளைமேக்ஸ் ஒன்று இருக்குங்க. அது நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். அதுக்கப்புறம் நிறைய எமோஷ்னல் கண்டென்ட் படத்துலையும் இருக்குது. ஆக்ஷன், ரா ஆக்ஷன் சீக்வன்சஸ் இருக்குது. நீங்கள் ஆக்ஷன் சீக்வன்சஸ் ராவாக பார்ப்பீங்க அப்படின்னா அந்த படம் தாராளமாக போகலாம். பாலா ஸ்டைலே தான் இருக்குது, அதில் எந்த குறையும் இல்லை. ஸ்க்ரீன் ப்ளே பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான ஸ்க்ரீன் ப்ளே, ஃபாஸ்ட்டாலாம் போகல, பட் டீசெண்டாக கொடுத்துருக்காரு பாலா. ஸ்க்ரீன் ப்ளேயை எந்த அளவு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ, கிறிஸ்பாக கொடுக்க முடியுமோ அந்த அளவு ஸ்க்ரீன் ப்ளேவும் கதையும் கொடுத்துருக்காரு பாலா. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு ஓகேஷான first half followed by above average second half. Overall அந்த படம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு அபோவ் ஆவரேஜான ஒரு திரைப்படம் தாங்க வணங்கான். நீங்கள் வந்து பாலா ஃபேன்ஸ் அப்படின்னா இந்த படம் தாராளமாக பார்க்கலாம். அதை தாண்டி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு content, different in the sense அது சொல்ல வந்த மெசேஜ் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, அதுவும் சொல்லலாம். அதை தாண்டி பாலா படம் எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்கும். இந்த படம் டூ ஹவர்ஸ் ரன் டைம். அதையும் தாண்டி பாலா ஸ்டைல் வந்து இன்றைக்கி காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி திரைக்கதையிலையும் சரி கதையிலையும் சரி நிறைய வித்தியாசங்கள் காமிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். அது நல்லாவே ஒர்க் அவுட் ஆச்சு. நீங்கள் பார்க்கணும்னா தாராளமாக ஒன் டைம் தேட்டரில் போய் பார்க்கலாம். இந்த படத்துக்கு சினிமா சிதர் சேனலில் கொடுக்குற ரிவ்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ அவுட் ஆஃப் ஃபைவ்ங்க. நீங்கள் தாராளமாக தேட்டர்ஸில் போய் பார்க்கக்கூடிய ஒரு டீசெண்டான திரைப்படம் தான் வணங்கான்.